வணிகம் 7ஆம் நூற்றாண்டு முதல் தென்னிந்தியாவின் மேற்கு கடற்கரையில் உருவாகியிருந்த அராபிய வணிகர்களின் குடியிருப்புகள் அவர்களின் வணிக உறவுகள் கிழக்கு கடற்கரைக்கு விரிவடைய வழிவகுத்தன. கிழக்கு கடற்கரையில் இருந்த அரசுகள் அயல்நாட்டு வணிகர்களை பொறுத்தமட்டில் மிக தாராளமான அறிவுபூர்வமான கொள்கைகளை பின்பற்றினர். பாருங்கள், அயல்நாட்டு வணிகர்கள்கிட்ட அறிவுபூர்வமான கொள்கையை பின்பற்றியிருக்காங்க. அவற்றின் பட்டய சட்டங்கள் வணிகர்களுக்கு பல துறைமுக வரிகளிலிருந்தும் சுங்க வரிகளிலிருந்தும் விலக்கு அளித்தன. காயல் துறைமுகத்தில் மாலிக் உஸ் இஸ்லாம் ஜமாலுதீன் என்னும் அராபிய வணிகரின் வணிக நிறுவனம் செயல்பட்டது. ஸோ காயல் துறைமுகத்தில் அராபிய வணிகரனுடைய வணிக நிறுவனம் ஒன்று செயல்பட்டிருக்கு. அவர் பேர் என்னென்னா மாலிக் உல் இஸ்லாம் ஜமாலுதீன். மாலிக் உல் இஸ்லாம் ஜமாலுதீன் அப்படின்ற அராபிய வணிகரனுடைய வணிக நிறுவனம் காயல் துறைமுகத்தில் செயல்பட்டிருக்குது. பாண்டிய அரசர்களுக்கு குதிரைகள் எளிதாக கிடைப்பதற்கான வசதிகளை இந்நிறுவனம் செய்து கொடுத்தது. ஸோ இந்த நிறுவனம் பாண்டியர்களுக்கு குதிரைகள் எளிதாக இறக்குமதி செஞ்சு கொடுத்துருக்குது. 13, 14ஆம் நூற்றாண்டுகளில் குதிரை வணிகம் மேலும் அதிகரித்தது. சம்பிரதாய விழாக்களுக்கும் போர் புரிவதற்கு குதிரைகள் தேவைப்பட்டதால் அரசர்கள் குதிரைகளுக்காக முதலீடு செய்தனர் என்று மார்க்கோ போலோவும் வாசப்பும் குறிப்பிட்டுள்ளனர். ஸோ போர் புரியறதுக்கும் சம்பிரதாய விழாக்களில் கலந்துக்கிறதுக்கும் குதிரைகள் அரசர்களுக்கு தேவைப்படுது. அதனால் குதிரைகளுக்கு நிறைய முதலீடு செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மார்க்கோ போலோவும் சொல்லியிருக்காரு, வாசப்பும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ பாண்டிய அரசர்களை வந்த முக்கியமான பயணிகள், வெளிநாட்டு பயணிகள் யாருன்னா மார்க்கோ போலோ, வாசப்பு, அது ரெண்டும் முக்கியம். குதிரை வணிகத்தில் ஈடுபட்டவர்கள் குதிரை செட்டிகள் என அழைக்கப்பட்டனர். அவர்கள் கடல்சார் வணிகத்தில் தீவிரமாக ஈடுபட்டனர். குதிரை வணிகத்தில் ஈடுபட்ட அவங்களுக்கு பேர் என்னென்னா குதிரை செட்டி அப்படின்னு சொல்லிட்டு பேர். கடல்சார் வணிகத்தில் அவங்க தீவிரமாக ஈடுபட்டாங்க. பாண்டியர்களின் துறைமுகங்களில் மிகவும் விறுவிறுப்பாக வணிகம் நடைபெற்ற துறைமுகம் கிழக்கு கடையில் இருந்த காயல்பட்டினம் ஆகும். ஸோ ரொம்ப முக்கியமான துறைமுகம் பாண்டியர்களில் கிழக்கு கடற்கரையில் இருந்த இந்த காயல்பட்டணம் துறைமுகம் தான். இது இன்றைய தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. இன்றைய தூத்துக்குடி மாவட்டம் அங்கே இருக்குது. கிழக்கு கடற்கரையில் இருந்த காயல்பட்டினம் அப்படின்ற துறைமுகம். வணிக பரிமாற்றங்கள் தங்க நாணயங்கள் மூலம் நடைபெற்றதால் நாணயங்கள் அதிக அளவில் புழக்கத்தில் இருந்தன. காசு, களஞ்சு, பொன் என பலவாறு அழைக்கப்பட்டன. ஸோ நாணயத்தினுடைய பேர் காசு, களஞ்சு, பொன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாண்டிய அரசு காலத்தில். காசு, களஞ்சு, பொன் நாணயத்தினுடைய பெயர்கள். அதே மாதிரி இந்த காயல்பட்டினம் அது ரொம்ப முக்கியம், அது ஒரு துறைமுகம். மார்க்கோ போலோ 2 முறை இங்கே வந்திருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. விரிவான அளவில் இக்காலத்தில் நடைபெற்ற குதிரை வணிகம் குறித்து வாசப் என்பவர் பதிவு செய்துள்ளார். 10,000க்கும் மேற்பட்ட குதிரைகள் காயலிலும் ஏனைய இந்திய துறைமுகங்களிலும் இறக்குமதியாயின. ஸோ வாசப் குதிரை இறக்குமதி பற்றி நிறைய சொல்லியிருக்கிறாரு. அவற்றில் 1400 குதிரைகள் ஜமாலுதீன் பொறுப்பில் இனப்பெருக்கம் செய்து வளர்த்து வந்த குதிரைகளாகும். ஒவ்வொரு குதிரையின் சராசரி விலை மொத்த தங்கத்தினாலான 200 தினார்களாகும் என அவர் எழுதியுள்ளார். சுருக்கமாக பார்த்துலாம் பாருங்கள் ஒரு சிலது. கடுங்கோன் பாண்டிய நாட்டு பகுதியில் களப்பிரரிலிருந்து மீட்டார். அரிகேசரி மாறவர்மன், பராந்தகன் நெடுஞ்சடையன் ஆகியோர் அக்காலத்தில் மிகச்சிறந்த பாண்டிய அரசர்கள் ஆவர். பிற்கால பாண்டிய அரசன் தலை சிறந்த அரசர்கள் பார்த்தீங்கன்னா சடையவர்மன் சுந்தரபாண்டியன், மாறவர்மன் குலசேகரன். பாண்டியர் காலத்து கடல்சார் வணிகம் மார்க்கோ போலோ, வாசப் ஆகியோரால் புகழப்பட்டது.
கொஷின்ஸ் இருக்குது, ஆன்சர் தெரிஞ்சால் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய ஆன்சர் போடுங்க. 1, கீழ்காணும் பாண்டிய அரசர்களுள் களப்பிரர் ஆட்சியை முடித்து வைத்தவர் என அறியப்படுபவர் யார்? கடுங்கோன், வீரபாண்டியன், கூன்பாண்டியன், வரகுணன். யாருன்னு சொல்லுங்கள். 2, கீழ்காணுவனவற்றுள் எந்த இந்திய பகுதிக்கு மார்க்கோ போலோ 13ஆம் நூற்றாண்டின் இறுதி பகுதியில் சென்றார்? 3, பாண்டிய பேரரசின் அரசு செயலகம் டேஸ் என அறியப்பட்டது. 4, டெல்லி சுல்தானுக்கு கட்டுப்பட்ட ஒரு முஸ்லீம் அரசு மதுரையில் உருவானது. கூடல் நகர் காவலன் என்பது பாண்டிய அரசின் பட்டமாகும். ஸோ சரியா தவறான்னு சொல்லுங்கள். 5, கீழ்காணும் நிகழ்வுகளை கால வரிசைப்படி எழுதுவோம். ஸோ கால வரிசைப்படி எழுதணும். இது ஃபுல்லாக நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தா மட்டும் தான் நம்மளால் கால வரிசைப்படி எழுத முடியும், இல்லைனா எழுத முடியாது. அதனால் வீடியோ ஃபுல்லாக ஒரு முறை பார்க்கலனா கூட பார்த்துருங்க. ஒரே ஒரு முறை காதில் நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. மாறவர்மன் வீரபாண்டியனை கூட்டு அரசராக பணியமர்த்தினார். உள்நாட்டு போர் தொடங்கியது. மதுரையில் ஒரு இஸ்லாமிய அரசு உருவாக்கப்பட்டது. மாறவர்மன் குலசேகரனுக்கு 2 மகன்கள், ஒருவர் வீரபாண்டியன், மற்றொருவர் சுந்தரபாண்டியன். சுந்தரபாண்டியன் அலாவுதீன் கில்ஜியின் உதவியை நாடினார். மாலிக் கபூர் மதுரையின் மீது படையெடுத்து. இதில் இருக்கிறது எல்லாமே நம்ம கால வரிசைப்படுத்தணும், அரேஞ்ச் பண்ணணும். 6, முத்துக்குளித்தலோடு தொடர்புடைய துறைமுகம் எது? 7, காயல்பட்டினம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? 8, காசு களைஞ்சு பொன் என்பவை எதை குறிக்கின்றது? 9, முதலாம் பராந்தகனால் தோற்கடிக்கப்பட்ட பாண்டிய அரசன் யார்? 10, புகழ்பெற்ற மீனாட்சி அம்மன் கோயில் எங்குள்ளது?